Api Yama Api Tindi Yama Ala Anga Ayo Ta Ami.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா. ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். திருமணம் முடிச்சதுக்கு பின்னாடி மாப்பிள்ளை கொடுக்கக்கூடிய ஒலிமா சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி. அவரோட கேள்வியோடு சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு சில கேள்விகளையும் சேர்த்து இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் ஒலிமா சம்பந்தமான சந்தேகங்களும் தெளிவும் என்று சொல்லி அதை நாங்கள் இன்றைக்கு பார்த்துடலாம். இந்த ஒலிமாங்கிறது திருமணத்துக்கு பிறகு மணமகன் அந்த திருமண சந்தோஷத்துக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய ஒரு விருந்து தான் ஒலிமா. அந்த ஒலிமா எப்போ கொடுக்கிறது, எவ்வளோ பேருக்கு கொடுக்க வேண்டும், அது யாரு கொடுக்க வேண்டியது, பெண்களும் ஒலிமா கொடுக்கலாமா, கொடுக்காட்டி என்ன பண்ணுறது, இது மாதிரியான கேள்விகள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அது சம்பந்தமான ஒரு தெளிவான விளக்கத்தை நாங்கள் பார்ப்போம். பொதுவாக திருமணம் என்கிற ஒரு விஷயத்தில் ஒரு சில சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்குது. இஸ்லாமிய திருமணம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சடங்கு இருக்குது. அதாவது ஒலிகாரருடைய சம்மதம் இல்லாமல் பெண்ணை திருமணம் முடிக்க முடியாது, பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் ஒலிகாரர் திருமணம் முடிச்சு கொடுக்க முடியாது. இந்த சம்மதத்தோடு, ஒலிகாரருடைய சம்மதத்தோடு மணமகளுடைய சம்மதத்தோடு இந்த திருமணம் நடக்கும்போது ஈஜாப் கபுல், ஒப்புவித்தல் ஒப்படுத்தல் அது நடக்கும். அது அக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, திருமண ஒப்பந்தம். அந்த அக்கது செய்யும் போது குறைந்தபட்சம் 2 சாட்சிகள் இருக்க வேண்டும். அதுக்கு ஒரு moulavi வர வேண்டும், அவர் ஒரு பயான் பண்ணணும், அவர் சொல்லி கொடுக்கணுங்கிறதெல்லாம் மார்க்கத்தில் எந்த ஒரு சட்டத்திலையும் கிடையாது. ஆனால் பொதுவாக திருமணம் நடத்துறதுக்கு ஒரு மௌலவியை கூப்பிடுவாங்க, அதுக்கு ஒரு உபதேசம் பண்ணுவாங்க, ஒரு பயான் பண்ணுவாங்க. அதெல்லாம் கிடையாது. ஒரு பயான் பண்ணித்தான் கல்யாணம் நடத்தணுங்கிறதெல்லாம் இல்லை, ஒரு moulavi தான் வந்து கல்யாணம் நடத்தணுங்கிறதெல்லாம் கிடையாது. அதே நேரத்தில் வந்து ஒரு சிலர் வந்து என்னையே கூப்பிட்டு கல்யாணம் நடத்திருக்கிறாங்க, நானும் போயிருக்கிறேன், பயான் எல்லாம் பண்ணிக்கிறேன். அது சடங்குங்கிறதுக்காக பயான் பண்ணலை. கல்யாணம்ங்கிறத என்ன மாதிரியெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு பாத்தியாக்கள், அதுக்கு துவாக்கள், அதை மாப்பிள்ளை கையை பிடிச்சிக்கிட்டு அந்த moulavi சாப் அரபுல சொல்லி கொடுத்து அந்த ஆள் டென்ஷன் ஆகி, ஒரு ஆம்பளை வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிறது அவருடைய கல்யாண நிகழ்ச்சியில தான். பெரிய மேடையில் பேசியிருப்பான், அவ்வளோ பேர் முன்னால் அரபுல சொல்லணுமே, தவறி நான் என்ன செய்யறது அப்படின்ற அந்த ஆளை போட்டு டென்ஷன் ஆக்கி இப்படி இருக்கிறதுனால கல்யாணம் வந்தா இதுதான் அப்படின்னு அங்கே ஒரு தெளிவு கொடுத்துறோமே தவிர ஒரு பயான் கிடையாது. அது இதுதான்ப்பா கல்யாணம், இப்படி ரொம்ப சிம்பிளாக நடக்கணும், சீதனம் எல்லாம் எடுக்கக்கூடாது, மகர் கொடுத்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் நானும் போயிருக்கிறேன். சில இடத்துல நான் போய் பயான் பண்ணாமல் கல்யாணம் நடத்தி வச்சுட்டு வந்திருக்கிறேன். சில இடத்துல நான் போய் சும்மா இருந்துக்கிட்டு நீங்களே செய்யுங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறேன் வழிகாட்டியா. ஏன்னா அது மார்க்கம் இல்லை பாருங்க, அதனால அப்படியெல்லாம் இருந்திருக்குது. அப்போ இதுதான் கல்யாணம். அந்த திருமணம் நடக்கும்போது குறைந்தபட்சம் 2 சாட்சிகள் இருக்கணும். லா நிக்காஹ இல்லா பிஷாஹிதைன், ரெண்டு சாட்சி இல்லாமல் கல்யாணம் இல்லை அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுனால ரெண்டு சாட்சி இருப்பாங்க. இதுதான் கல்யாணம். இதுக்கு பெரிய கிரௌடெல்லாம் வர்றதில்லை. கல்யாணம் நடத்துறதுக்கு மக்களை எல்லாம் திரட்டணும் அப்படிங்கிறது இல்லை. ரெண்டு சாட்சி முன்னிலையில் அந்த கல்யாணம் நடத்துறதுக்கு பெரிய படையை கொண்டு வர தேவையில்லை. இன்னைக்கு எப்படி என்ன வீண் விரையம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கல்யாணம் காவினுக்கு வாங்கன்னு நிறைய பேரை கூட்டுருவாங்க. வீடெல்லாம் ஃபுல்லாகி, ஹோலு ஃபுல்லாகி, வெளியில எல்லாம் சேர் போட்டு, ரோட்ல எல்லாம் பந்தல் போட்டு மக்கள் எல்லாம் அப்படியே திரண்டு இருக்கும்போது அங்கே மாப்பிள்ளையும் அங்கே moulavi சாப்பும் ரெண்டு பேர் ஆக்களும் ஒரு தலானிக்கு வெள்ளை விரித்து அந்த வெள்ளையில் ஒரு புத்தகம் வச்சு அங்கே எல்லாம் பதிஞ்சிட்டு மகரை கொடுக்குறாங்களாம், பேசுகிறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாது, உட்காந்து டீயை குடிச்சிட்டு போகிறாங்க. இதுக்கு என்னத்துக்கு டீ குடிக்கிறதுக்கு எதுக்கு போகணும்? அப்போ முதல்ல வந்து இப்படி இதை வந்து ஃபங்க்ஷனை பெருசாக்குறது இல்லை. ரெண்டு சாட்சி, கல்யாணம் முடிக்கிற மாப்பிள்ளை பெண் சார்பாக பெண்ணுடைய ஒலிகாரர், பாப்பா இருந்தா பாப்பா அல்லது பெண் சார்பாக பெண்ணை பாதுகாக்கிறவர் அங்கே வருவார். அதுக்கு மேலே ஒன்று ரெண்டு கூடலாம். பெரிய கிரௌடெல்லாம் சேர்த்து தான் கல்யாணம் நடத்தணுங்கிறதும் இல்லை. ஆனால் அந்த ஆடம்பரமாக வீண் விரயம் இல்லாமல் ஒரு அளவுக்கு எடுத்தால் அதை நான் தப்புன்னு சொல்லலை. சரி, இதுதான் கல்யாணம். இந்த கல்யாணத்துக்கு பிறகு மாப்பிள்ளைக்குரிய ஒரு சடங்கு இருக்குது, அதுதான் ஒலிமா கொடுக்கிறது. இப்போ அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறாங்க. அவருடைய ஆடையில அந்த மணம் பூசின அந்த கசரு, அந்த மஞ்சள்லாம் இருக்குமே மணம் பூசின இடத்துல, அத்தர் பூசின இடத்துல அந்த அத்தரனுடைய கலரு பட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. ரொம்ப விசேஷமோ என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இரவு திருமணம் முடிச்சிட்டேன் யார சொல்லலாம், ஒரு ஈச்சம் விதை அளவுக்கு தங்கத்தை மகரா கொடுத்து கல்யாணம் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ பாருங்க, அந்த கல்யாணத்துக்கு யாரை கூப்பிடலை, முகமது நபியை கூட கூப்பிடலை. நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம்னு சொன்னா, நம்ம பக்கத்திலே இருக்கிறோம், ரொம்ப பெரிய ஆலிம் சாப்பு, ரொம்ப நண்பராக இருக்கிறோம், அந்த ஆளை கூப்பிடாம எப்படி கல்யாணம் நடத்துறதுன்னு சொல்லுவோம். இல்லாட்டி ஏன் என்னோட சொல்லலைன்னு கோவிச்சுக்கிட்டு சண்டை பிடிப்போம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோவிச்சு கொள்ளவும் இல்லை, அதை கூப்பிடணும்னு அவர் நினைக்கவும் இல்லை. பொண்ணு வந்துச்சு, பேசி முடிச்சிட்டோம், நடந்துடுச்சு, கல்யாணம் நடந்துட்டோம். அப்போ ஒரு மகரை கொடுத்ததை சொல்லி காட்டுறாங்க. ஈச்சங்கொட்டை அளவுக்கு தங்கத்தை மகரா கொடுத்து நான் ராத்திரி கல்யாணம் பண்ணிட்டேன் யாரை சொல்லலாங்கிறாங்க. ரொம்ப சிம்பிளாக நடந்திருக்குது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் என்ன கூப்பிடலைன்னு அழைச்சு கொள்ளலை. அடுத்த ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்க. அவுலி வலவு பிஷாத்தின், ஒரு ஆட்டையாவது அறுத்து தர்மம் செஞ்சு இந்த ஒரு ஆட்டையாவது அறுத்து ஒலிமை கொடுத்துடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அடுத்த கட்டம் என்ன? ஒலிமை கொடுக்கிறது. புகாரியில் வரக்கூடிய ஹதீது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் பின் ஜஹ்ஷர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை திருமணம் முடித்ததன் மூலமாக அடுத்த நாள் காலையில வந்து ஒரு மணமகனாக காலை பொழுதை அடைந்தார். அஸ்பஹ அரூசன் பி ஜைனப் பின்த் ஜஹ்ஷின் அப்படின்னு அந்த ஹதீதுல வருகுது. ஜைனப் பின்த் ஜஹ்ஷர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை திருமணம் முடிச்சதுனால அடுத்த நாள் காலையில் அவர் மணமகனாக வெளிப்பட்டார் என்றால் தாம்பத்தியத்து உறவுல ஈடுபட்டதுக்கு பிறகு அவர் காலை பொழுது அடையிறத வந்து அரூஸ் என்று சொல்றது. தாம்பத்திய உறவுல ஈடுபட்டு அவர் காலை பொழுதை அடைஞ்சார் அப்படித்தான் அந்த மொழிபெயர்க்கணும். அந்த ஹதீதினுடைய அந்த வார்த்தையை வச்சு தான் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய விளக்கம் என்னன்னா, ஒரு கணவன் மனைவி சேர்ந்ததுக்கு பிறகு ஒலிமா செய்கிறது தான் இந்த ஹதீதிலிருந்து நமக்கு தெளிவாக வருது அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த ஒலிமா என்பது திருமணம் முடிச்சதுக்கு பிறகு மணமகன் செய்ய வேண்டியது. இப்ப கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, உடனே கல்யாணம் முடிச்சு காலையில கல்யாணம், சுபகுக்கு காவின்னு எழுதுறாங்க, மத்தியானம் வந்து ஒலிமா விருந்து, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஹோலை ஒரே நாளையில் புக் பண்றாங்க. 2 நாள் ஹோல் புக் பண்ணணுமே, எல்லாம் ஒரே ஃபங்க்ஷன் தான். காலையில் நேரத்தோடய காவினை முடிச்சிருவாங்க, ஒலி சொல்லி ஈஜாப் கபுல் நடத்தி கல்யாணம் பண்ணிடுவாங்க. மத்தியானம் எல்லாருக்கும் ஒலிமா. அப்போ காலையில் கல்யாணம் முடிச்சு மத்தியானமோ இரவோ ஒலிமா கொடுக்கலாமா, அடுத்த நாள் ஒலிமா கொடுக்கணுமா, அல்லது கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபட்டத்தான் ஒலிமா கொடுக்கணுமா அப்படிங்கிற மக்களுடைய ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு தான் இந்த ஹதீது ரெண்டையுமே நாங்கள் பார்க்கலாம். ஒன்று, வளமையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்தது, கல்யாணம் நடந்து அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் அப்படித்தான் ஒலிமா கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்க கல்யாணம் முடிச்ச செய்தியை அடுத்த நாள் சொல்றாங்க. அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்போ ஒரு ஆட்டையாவது அறுத்து ஒலிமா கொடுத்துடுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. பின்னாடி நடந்திருக்குது. அடுத்தது ஜைனப் ரலியல்லாஹு தஆலாவுடைய திருமணம், அதை வந்து நடந்தது மதீனாவுல தான் அந்த திருமணம் நடந்துச்சு. தான் நாச பஅத இர்திஃபாஇ நஹார் என்று வருது. பகலுக்கு பிறகு உள்ள ஒரு சாப்பாடாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை விருந்துக்கு அழைத்தாங்க அப்படிங்கிறத அந்த ஹதீதுல நாங்க காண முடியுது. அப்ப இந்த ஹதீதை வச்சு என்ன, தாம்பத்தியத்தில் ஈடுபட்டதுக்கு பிறகுதான் வலிமா கொடுக்கணும்னு ஒரு சிலருடைய கருத்து. ஆனா எங்கேயுமே ஹதீதுல தாம்பத்தியம் நடந்ததுக்கு பிறகுதான் ஒலிமா கொடுக்கணுங்கிறது தெளிவாக இல்லை. கணவன் மனைவி சேர்ந்ததுக்கு பிறகுதான் ஒலிமா கொடுங்க அப்படின்னு தெளிவாக எங்கேயுமே ஹதீது இல்லை. இப்படி நடந்ததுனால அப்படி சொல்றாங்க. அதை வந்து சரியான ஒரு ஆதாரமாக நம்ம எடுக்க முடியாது. இப்ப எப்படி சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும்போதே மதீனாவில் ஜும்மா நடத்துறதுக்கு ஆள் அனுப்பிட்டாங்க. ஜும்மா முதல் கடமையாகுது. முதல் ஜும்மா நடத்தும் போது 40 பேர் என்ன செய்யறாங்க, சமூகம் கொடுக்குறாங்க. அதனால ஒரு சிலர் சட்டம் எடுத்துட்டாங்க, 40 பேருக்கு மேல இருந்தா தான் ஜும்மா கடமை, 40க்கு குறைவாக வந்தால் லொஹர் தான் தொழணுங்கிறாங்க. அந்த ஹதீஸில் அப்படி வருகுதா? 40 பேர் இருந்தா ஜும்மா தொழுங்கன்னு அனுப்பினாங்களா? ஜும்மா தொழுங்கன்னு அனுப்பி வச்சாங்க. அப்ப மக்கள் 40 பேர் வந்தாங்க. 40 பேரை விட குறைவா வந்திருந்தாலும் ஜும்மா தொழத்தானே ரசூலுல்லாஹ் அனுப்பியிருப்பாங்க, அதைத்தான் செஞ்சிருப்பாங்க. 4 பேர் வந்தாலும் ஜும்மா தான் தொழுதிருப்பாங்க. அப்ப இதுல வந்து இல்லாத ஒரு சட்டத்தை கற்பனை பண்ணி நம்ம எடுக்க முடியாது. ரசூலுல்லாஹ் அடுத்த நாள் வந்து அரூசாக ஒரு தாம்பத்திய ஈடுபட்ட ஒரு மாப்பிள்ளையாக வெளிப்பட்டு மக்களுக்கு விருந்து கொடுத்தார் அப்படிங்கிறத வச்சு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டத்தான் விருந்து கொடுக்கணும்னு சட்டம் எடுக்க முடியாது. ஆனால் தெளிவாக ரசூலுல்லாஹ் அந்த சட்டத்தை சொல்லலை. அப்படி பார்க்க போனால் நிறைய பேர் கல்யாணம் முடிச்சு 4-5 மாசத்துக்கு பிறகும் வலிமா கொடுக்க வேண்டி வரும். ஏன்னா அப்படி நிறைய பேர் நடக்குது. ஏன்னா உடனே அவங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு இல்லை, சில வெக்க சுபாவங்கள், வாய்ப்புகள் இல்லை, உடல்நிலைகளில் சில மாற்றங்கள் வாரது, இப்படியான விஷயங்களால கல்யாணம் முடிச்ச அண்டே அந்த பெண்ணு வந்து என்ன செய்வா, மாத விலக்குக்குள்ளாயிருவாங்க. பயத்தில் ஒரு கிழமை ஆயிரும். அதுக்கு பிறகு வந்து அவங்களுக்குள்ள தாம்பத்தியம் நடக்கலாம். அப்போ வந்து உடனே கல்யாணம் முடிச்ச உடனே விருந்து போட முடியாம தான் போகும். இதுதான் சட்டமாக இருந்தா. அப்படியெல்லாம் கிடையாது, இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, எல்லா ஹதீதிலையும் அந்த திருமணம் முடிச்சு அவங்க மனைவியை சந்திச்சதுக்கு பிறகு ஒலிமா நடந்திருக்குது. அப்போ அவங்க கொஞ்சமாவது நின்று பேசினா, கையை பிடிச்சா, அவங்க அறிமுகமானா, அவங்க அன்பை பரிமாறினா, அதுக்கு பிறகு ஒலிமா கொடுக்கறதுங்கிறது எல்லா ஹதீதிலையுமே வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இதுக்குள்ள இமாம்களுக்கு இடையில நிறைய கருத்து முரண்பாடு இருக்குது. ஒரே நேரத்தில் செய்யலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு செய்யலாம், அல்லது தாம்பத்திய உறவுல ஈடுபட்டதுக்கு பிறகுதான் செய்யணும், முன்னாடியும் செய்யலாம். இப்படி எல்லா கருத்துலையும் முரண்பாடான இதுல கருத்து இஃப்திலாஃபுகள் வந்து இருக்கத்தான் செய்யுது. ஹதீதுகளை தெளிவாக நாங்கள் பின்பற்றோம். ஹதீதுகளை எடுத்து பார்த்தா நஸ்ஸா வந்து இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு விஷயம் இருக்குது, கல்யாணத்துக்கு அடுத்தது மாப்பிள்ளையின் கடமை ஒலிமா கொடுக்கிறது. எனவே இப்படி நாங்கள் ஒலிமா கொடுக்கறது தப்பில்லை. என்றாலும் மாப்பிள்ளை வந்து பொண்ணையே சந்திக்காம ஒலிமா கொடுக்க கூடாது. ஏன்னா அவங்க திருமண ஒப்பந்தம் தான் நடந்திருக்கு, அவங்க என்ன செய்யலை, கையை கூட பிடிக்கல, சந்திக்கவே இல்லை, பேசவே இல்லை, அவங்க தனியா இருக்கவே இல்லை. அப்படிங்கிற நிலைமையில இப்ப ரிஜிஸ்டர் பண்ணின உடனே சாப்பாட்டை கொடுங்கப்பா அப்படின்னு ஒரு ஒலிமா இல்லை, அது தவறு. சிறந்தது அடுத்த நாள் கொடுக்கறது. ஒரே நாளையில கொடுக்கறதா இருந்தாலும் இப்ப காலையில கல்யாணம் நடந்து அந்த மனைவிய மாப்பிள்ளையோட சேர்த்து விட்டு அவங்கள சந்திக்க விட்டுட்டு அதுக்கு பிறகு கல்யாணம் நடக்கும். ஏன்னா ஹோலுக்குள்ள எல்லாம் ஆம்பளை எல்லாம் பார்த்து மாப்பிள்ளையோட பேசிட்டே இருப்பாங்க. கல்யாணம் முடிச்சதுல இருந்து காலையில சுபகுக்கு கல்யாணம் மாப்பிள்ளையோட பேசிட்டு இருப்பாங்க. அந்த மனுஷன் திரும்பி எப்படியாவது இவனுங்களை விட்டு நழுவி போய் பொண்ணை பார்த்துக்குவோம் பொண்ணை பார்த்துக்குவோம்னா விட மாட்டானுங்க, அப்படியே இருப்பாங்க. அங்கே பெண் சைட்டில் பொண்ணோட பேசிட்டு இருப்பாங்க. இப்படியே அவங்க சந்திக்காம இருந்து சாப்பாட்டு டைம் ஆயிரும், ஒலிமா கொடுப்பாங்க. அது எப்படி செல்லுபடியாகும்? அப்போ அவங்க சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு அன்னைக்கே கொடுக்கலாம், அல்லது ஆக சிறந்தது அடுத்த நாள் ஒலிமா கொடுக்கறது. இதுல மக்களுடைய டென்ஷன் என்ன தெரியுமா? 2 நாள் ஹோல் புக் பண்ணணும். உங்களாரு முதலாவது ஹோல் புக் பண்ண சொன்னது? கல்யாணம் நடத்துறதுக்கு எதுக்கு ஹோலு?
ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் அல்லது ரிஜிஸ்டர் பண்ணுறவர் வீட்டில் போய் அல்லது அவரை வீட்டில் வர சொல்லி 4 பேரை வச்சு கல்யாணம் முடிக்கலாமே, எதுக்கு மக்களை கூப்பிடுறீங்க? கல்யாணத்துக்கு மக்களை கூப்பிடுறத ஒலிமாவுக்காக தான் இருக்கணும். அந்த காவி நழுகிறதுக்கு மக்களை கூப்பிடப்படாது. நேற்று கல்யாணம் நடந்துட்டு இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வாங்கன்னு தான் கூப்பிடணும். அப்போ நம்ம எத்தனை பேரை டார்கெட் பண்ணுறோம், அவங்க வருவாங்க. அப்போ அந்த டென்ஷனை முதல்ல விடுங்க. அது 2 ஹோல் புக் பண்ணணுமேங்கிறத விடுங்க. எதுக்கு 2 ஹோல் நீங்கள் புக் பண்ணுறீங்க? ஒன்றை தான் புக் பண்ணுறீங்க. அடுத்த நாள் கல்யாணத்தை சிம்பிளாக வீட்டில் வச்சிருங்க. அடுத்த நாள் வந்து ஒலிமாவு கொடுங்க, விஷயம் முடிஞ்சு போச்சு. அப்போ வந்து இந்த டென்ஷன் வந்து என்ன செய்யுது, அந்த இடத்துல நமக்கு இல்லாமல் போகுது. அதுக்கு அடுத்த இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாப்பிள்ளைக்கு வசதி இல்லாத நேரத்தில் எப்படி ஒலிமா கொடுக்கறது அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த மாப்பிள்ளைக்கு எவ்வளவு வசதி இருக்குதோ அவ்வளவுதான் ஒலிமா கொடுப்பார். 10 பேருக்கு தான் ஒலிமா கொடுக்க முடியுமா? கொடுத்துருவார். அதான் ஒலிமா. இல்லை மாடு தான் இருக்கணும், 1000 பேரை தான் கூப்பிடணும், 500 சகனுக்கு சொல்லணும், 100 சகனாச்சும் சொல்லணுங்கிறதெல்லாம் சட்டமே கிடையாது. ஒரே ஒரு சகனை வச்சு 10 பேருக்கு சாப்பாட்டை கொடுத்து 5 பேருக்கு சாப்பாட்டை கொடுக்கறதுனா எனக்கு முடியும் மனுஷன், நான் அதை செஞ்சிடலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவர்களை யுத்தத்திலேருந்து வரும்போது திருமணம் முடிச்சிட்டு மக்களிடத்தில் உங்கள்கிட்ட இருக்கிற சாப்பாடெல்லாம் கொண்டாங்கன்னு அவர்கிட்ட இருக்கிறதையும் போட்டு அதை ஒலிமா கொடுத்துட்டாரு. அப்போ ஒலிமாவுக்கு மாப்பிள்ளைக்கு வசதி இல்லாத நேரத்தில் நண்பர்கள் அவர்கிட்ட வந்து அந்த உணவுப் பொருட்களை ஹதியாவாக கொடுத்து கூட ஒலிமா செய்யலாம். ஆனால் இதில் எந்த விஷயம் இல்லாத விஷயம்னு சொன்னால் பெண் வீட்டு ஒலிமாங்கிற ஒன்று கிடையாது. பெண் வீட்டு சாப்பாடு பொதுவாக இந்த கல்யாணத்தில் பெண்களுக்கு எந்த செலவுமே இருக்கக்கூடாது. இப்போ என்ன செய்யறாங்கன்னா பொன் வீட்டு ஒலிமா, பெண் வீட்டு ஒலிமா அப்படின்னு பெண்கள் தரப்புல ஒரு சாப்பாடு போடுவாங்க. மாப்பிள்ளைக்கு இன்றைக்கு 50 சகனு, பெண்ணுக்கு நாளைக்கு ஒரு 50 சகனு அவங்க சாப்பாடு அப்படின்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, மாப்பிள்ளை பாவம் அவரால் அவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது, இன்னைக்கு அவர் குடும்பத்தை கூப்பிட்டு ஒலிமா கொடுக்கட்டும், நாளைக்கு எங்க குடும்பத்தை கூப்பிட்டு ஒலிமா கொடுப்போம் அப்படிங்க. உங்களுக்கு ஃபேமிலி பெருசாக இருந்தாலும் மாப்பிள்ளோட கையை பெருசாக இருந்தால் தானே கொடுக்கலாம். ஃபேமிலி பெருசாக இருக்கிற இடத்த ஏழை மாப்பிள்ளை கல்யாணம் முடிக்கக்கூடாதா? குடும்பமே பெருகி கிடக்கிற இடத்துல ஒரு வசதி இல்லாத கல்யாணம் முடிச்சா என்ன மூண்டிக்கிட்டு சாவ சொல்றீங்களா? அவனுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் கொடுப்பாங்க. உங்களை யார் இந்த இல்லாத கடமையை தூக்கி தலையில வைக்க சொன்னது? பெண் வீட்டு ஒலிமான்னு ஒன்றை உருவாக்குறீங்களே, மார்க்கத்தில் இல்லாத ஒரு சடங்கை உருவாக்கக்கூடாது. ஒரு சிலர் சொல்றாங்க பெண் வீட்டு ஒலிமாக்கு போகலாமா? ஒரு சில மௌலிமார் பத்துவா கொடுங்க, விருந்துக்கு கூப்பிட்டா போகலாம் போங்க. கேள்வி என்னண்டா, இது விருந்து கிடையாது. பெண் வீட்டு ஒலிமாண்டு மார்க்கத்தில் இல்லாத ஒரு சடங்கை உருவாக்கி அதுக்கு கூப்பிடுறாங்க. எப்பயுமே மொட்டையா விளக்கம் சொல்லக்கூடாது. மொட்டையா விளக்கம்னா விருந்து கூப்பிட்டா போகலாமா அப்படின்னு கேட்டா ஆமான்ற. ஒரு ஆள் ஒரு வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்து 3வது நாள் விருந்து போறாங்க, இதுக்கு என்ன பத்துவா? அது மூணாம் கத்தம், அப்படி போகல, ஒண்ணுமே ஓதல்ல. ஆனா 3வது நாள் சாப்பாடு, 7வது நாள் சாப்பாடு, 40வது நாள் சாப்பாடு, விருந்து கூப்பிடுறோம் வாங்க அப்படின்னா போவீங்களா? இல்லை, அது மார்க்கத்துல இல்லை. அது மாதிரி தான் இதுவும் மார்க்கத்துல இல்லாது. பெண் வீட்டு ஒலிமாங்கிற ஒன்று இல்லை, நீங்க உருவாக்குறீங்க.
சாதாரணமாக விருந்து கூப்பிட்டா போங்க, நாங்கள் இல்லைன்னா சொல்கிறோம். யாராவது நாளைக்கு சாப்பாட்டுக்கு வாங்க moulavi அப்படின்னா போக வேண்டியதானே. ஒருத்தர் இன்னைக்கு சும்மா சந்தோஷமா குடும்பத்தையெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போட போகிறேன், என் வீட்டில் 1000 பேருக்கு சாப்பாடு எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்றாங்க, போங்க, இல்லைன்னு சொல்லலையே. ஆனால் இது கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சாப்பாடு, அதுவும் பெண் தரப்பால் ஒரு சாப்பாடுங்கும் போது அது பெண் வீட்டு வலிமாவாகுது, இல்லாத ஒரு உருவம் உருவாகுது. மார்க்கத்தில் இல்லாத கொண்டு வர்றது பிதஅத்து. பிதஅத்துக்கு நம்ம துணை செய்யக்கூடாது. பெண் வீட்டு வலிமாக்கு போகக்கூடாது, மாப்பிள்ளை வீட்டு வலிமா கூப்பிட்டா போங்க. அவர் வந்து அந்த கல்யாணத்தை சரியான முறைப்படி கூப்பிட்டு இருந்தால் தான் அந்த வலிமாக்கு போகணும். எடுக்கிற சீதனமெல்லாம் எடுத்துட்டு ஒலிமா வேற வைக்கிறான்னா பேத்துறாதீங்க. ஒலிமா ஹலால் தான், ஆனால் அந்த ஒலிமாவுக்கு அவர் வந்த வழி போல அவர் சீதனம் எடுத்து கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு, வீடு வாங்கியிருக்கிறாரு, காரு வாங்கியிருக்கிறார், அந்த ஒலிமாக்கு போகவே கூடாது. ஹலாலா திருமணம் முடிக்க, அதாவது ஒலிமா வந்து சீதனம் இல்லாமல் கல்யாணம் முடிச்சு ஒலிமா கொடுக்குறாருன்னா போங்க. அது ரொம்ப ஏழ்மையாகவும் இருக்கலாம், வசதியாகவும் இருக்கலாம், பெருமை இல்லாமல் இருந்தால் சரி. இதுதான் ஒலிமாவுடைய ஒரு விஷயம். எனவே ஒலிமா சம்பந்தப்பட்ட இந்த சந்தேகங்களை நாங்கள் தீர்த்து கொள்வோம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் திருமணம் என்று வரும்போது இந்த சடங்குகளை சரியாக பேணுவோம். அல்லாஹ் நம் அனைவரையும் மார்க்கத்தை சரியாக பின்பற்றி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ்.